Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியா பாக்கியம் வந்து அதாவது மயிலோட அம்மா வந்து எப்படியோ அவங்க அப்பாவ காப்பாத்திர்றாப்ல. மயிலோட அப்பாவ பொய் சொல்லி, அதாவது மயிலோட பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் குடுக்கறதுக்காக தான் வந்தாரு. ஆனா அது இப்படி மாறிடுச்சு. நாய் தொரத்த போயி அங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். அப்படி இப்படின்னு ஏதோ பொய்ய சொல்லி எப்படியோ போலீஸ் அரெஸ்ட் பண்ண முடியாத மாதிரி ஒரு கேஸ திருப்பி விட்டுர்றாங்க. ஸோ இப்ப வேற வழியே இல்ல. அவங்கள அரெஸ்டும் பண்ண முடியாது. ஏங்க இப்படி பண்ணீங்க? எங்ககிட்டலாம் சொல்லியிருக்கலாம்ல. மயிலோட பொறந்த நாள சர்ப்ரைஸா கொண்டாடி இருக்கலாம்ல அப்படின்னு இங்க pandiyan மத்தவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம meena, raaji இவங்க எல்லாருமே உண்மையாலுமே மயிலுக்கு பொறந்த நாள் தான்னு சொல்லிட்டு தான்கிட்ட இருக்கிற கிஃப்ட்ட கொண்டு வந்து மயிலுக்கு குடுத்து சர்ப்ரைஸ் பண்றாங்க. இப்ப அடுத்ததா என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலோட சர்டிபிகேட் கேட்கறாங்க. ஏன்னா ஸ்கூல்ல கொண்டு போய் குடுத்து டீச்சர் வேலைக்கு சேரணும் இல்லையா? ஆனா மயிலோட சர்டிபிகேட் வீட்ல இல்ல. அது வேற ஒரு இடத்துல இருக்கு. அதாவது வேலைக்கு போகணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ பொய்ய சொல்லி சர்டிபிகேட் வந்து இப்ப வீட்ல இல்ல அப்படின்னு ஒரு குட்டைய கிளப்பி விட்டுட்டு எப்படியோ அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனா எவ்வளோ நாள் தான் இதையே சொல்லி தப்பிச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு thangamayil அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நான் ஒரு ஏதாச்சும் ஒரு தீர்வ கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு வந்து பாக்கியம் வேறயா மயிலுக்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஸோ thangamayil ஓட வாழ்க்கை தான் இப்ப ஊசலாடிக்கிட்டு இருக்கு. ஒரு பொய்யுக்கு இன்னொரு பொய்ய சொல்லிக்கிட்டே போய்க்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ பொய் தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. எல்லை இல்லாத போய்க்கிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மயிலோட வாழ்க்கை எங்க போய் முடிய போகுதுன்னு.